விஜயோட திருமண நாள்னு மனசுல வச்சு பண்ணாங்க. விஜயகாந்துக்கு பிறந்த நாள் இல்லையா? ஆனா தேமுதிக இப்ப அவங்க அணிக்கு வர்ற மாதிரி தெரியல. அப்புறம் என்ன விஜயகாந்த் பிறந்த நாளைக்கு பெரிய முக்கியத்துவம் தரணும். ஸோ அது அடிபட்டு போச்சு. விஜயோட திருமண நாள் அதை அவரு பெருசா பண்ற மாதிரி தெரியல. அதனால அந்த டேட்ல இருந்த கவர்ச்சி வந்து ஆரம்பத்துல இருந்த கவர்ச்சி இப்ப இல்லை போல இருக்கு. ரெண்டு பேரையும் சமதூரத்துல வைக்க வேண்டுங்கிற எம்ஜிஆர் பாலிசியை ஓபிஎஸ் அடாப்ட் பண்ணார்னா இன்னை தேதிக்கு அது வந்து திமுக பி டீம் அவருங்கிற அந்த வாதத்தை தான் வலுப்படுத்தும். திமுகவுக்கு நஷ்டம் இல்லை. அதுல நாலு அணியா பிரிய போகுது, அஞ்சு அணியா பிரிய போகுதுன்னா திமுகவுக்கான அட்வான்டேஜுங்க. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருந்தாலே போதும். அதனாலதான் பிஜேபியும் அது யோசிக்குது.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர், வழக்கறிஞர் முனைவர் தராசு ஷ்யாம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
விஜய் அவர்களுடைய மாநாடு, ஏன்னா அது ஒரு இரண்டாவது மாநில மாநாடு, மதுரையை தேர்ந்தெடுத்தார், விஜயகாந்த் அவர்களுடைய பிறந்த நாளை தேர்ந்தெடுத்தார். நீங்க ஏற்கனவே ஒரு நேர்காணல குறிப்பிட்டிருந்தீங்க, அது அவ்வளவு சீக்கிரம் கிடைக்கிறது சுலபம் அல்லன்னு இப்ப மறுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. ஏன்னா அது திங்கட்கிழமையிலும் வருது. இவங்க அதை ஃபைட் பண்ணி வாங்குவாங்கன்னு பார்த்தா வேற ஒரு டேட்டை மாத்தி போலீஸ் கிட்ட கொடுக்க போறாங்கிற செய்திகள் வருது. எப்படி பாக்குறீங்க சார்?
நான் நேற்று மதுரையில் நண்பர்கள்ட்ட பேசிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து மாநாடு நடக்குமான்னு சந்தேகத்தை கிளப்புனாங்க. ஏன்னு கேட்டேன். இல்லைங்க, ஏற்பாடு அதாவது ஒரு ஒரு கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு ஏக்கர் நிலங்க. அது வந்து இந்த பயோ ஃபியூல் போடுறதுக்காக ஒரு கோயம்புத்தூர்காரர் ஒருத்தர் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அதே கிராமத்துல, அதாவது மதுரையிலேருந்து ஏர்போர்ட்லேருந்து பிரிஞ்சிங்கன்னா காரியாபட்டி போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டருக்கு முன்னாடி வருங்க. சேது இன்ஜினியரிங் காலேஜ் இதெல்லாம் வரும். அதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு ஒரு கிராமத்துல கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு ஏக்கரை ஒருத்தர் வாங்கியிருக்காரு பல பல வருடங்களுக்கு முன்பு. ஆனா ஏதோ காரணத்தினால அந்த பிளான்ட் வந்து அது அது சரியா வரல. அதாவது அங்கே செடி வளர்க்கணும், அந்த குறிப்பிட்ட செடியை வளர்த்து அதுக்கு பிறகு அதுல வந்து பிளான்ட் போட்டு பயோ ஃபியூவல் எடுக்கணும். அது சும்மா தான் கிடந்திருக்கு. அப்போ இவங்க கேட்டவுடனே அவங்க கொடுத்தாச்சு. ஆனா முந்நூறு ஏக்கரை சரிபார்த்து சமன் செய்து சீர்திருத்தி அதுக்கு பிறகு செய்ய வேண்டிய ஏற்பாடு. இப்பதான் வந்து கடா வெட்டி அங்க வந்து சில அடிப்படை வேலைகள் செஞ்சதாக இப்பதான் அந்த நண்பர்கள் சொன்னாங்க. இப்பதாங்க பண்ணியிருக்காங்க, எப்படி இதுக்குள்ள அவ்வளவு பெரிய ஏற்பாடு பண்ண முடியும், மாநாடு கண்டி தள்ளி போகுமோன்னு நேத்துக்கு இந்த சந்தேகத்தை கிளப்புனாங்க. அப்ப இவங்களுக்கு இது முந்தைய தெரிஞ்சிருக்கு போலீஸ் பெர்மிஷன் தரலன்னு. எனக்கு அது ஆரம்பத்திலே சந்தேகம் என்னன்னா, அந்த திங்கட்கிழமை கொடுக்கறதுக்கு ரொம்ப யோசிக்கும் போலீஸ். ஆனா ஒண்ணுங்க, மதுரைக்குள்ள டிராபிக் பெருசா வராது. ஏன்னா எல்லா ரிங் ரோட்ல இருந்துமே அந்த இடத்துக்கு போயிடலாம். டவுனுக்குள்ள வர வேண்டியதே இல்லை, எந்த வாகனமும் வர வேண்டியதே இல்லைங்க. அவுட்டர்ல இருந்தே வந்து போய் சேர்ந்துடலாம். அதாவது திருநெல்வேலி பக்கத்துல இருந்து, ராஜபாளையம் பக்கத்துல இருந்து வர்றவங்க, இல்ல கன்னியாகுமரி திருநெல்வேலியில இருந்து வர்றவங்க, இல்ல சென்னை வட தமிழகத்திலிருந்து வர்றவங்க யாருமே வந்து மதுரைக்குள்ள வர வேண்டியது இல்லை. ஸோ காவல்துறை நினைத்தால் கொடுக்கலாம். பெரிய டிராபிக் ஜாமு பொதுமக்களுக்கு இடையூறுலாம் பெருசா ஏற்படாது.
ஆனா கொடுக்க மறுக்கிறாங்க. ஆனா முன்னாடி வந்து வீக் டேஸ்ல கான்ஃபரன்ஸ் நடத்தப்பட்ட பழைய அனுபவங்கள் இருக்கு, ரொம்ப பழசு. அப்போ விஜய் அணி வந்து இதை எடுத்துக்காட்டி மதுரை ஹைகோர்ட்ல பெட்டிஷன் போடணும். ஆனா அதே நேரத்தில் அவங்களுக்கும் வந்து மாநாட்டு வேலைகள் இன்னும் நிறைவு பெறல. ஸோ பிளஸிங் இன் டிஸ்கைஸா எடுத்துக்கிட்டு சரி போலீஸ் தான் வேற டேட்டு கேட்டுச்சு, நாங்கள் டேட்டை மாத்திட்டோம்னு அப்படிதான் சொ அவங்க சிந்தனை இருக்கும்னு எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா டேட்டு ஃபிக்ஸ் பண்ணும்போது விஜய் பிறந்த நாளுங்கிறத மனசுல வச்சு தானே பண்ணாங்க. விஜய் திருமண நாள், ம் சாரி விஜயோட திருமண நாள்னு மனசுல வச்சு பண்ணாங்க.
ஆமாண்ணா.
விஜயகாந்துக்கு பிறந்த நாள் இல்லையா?
ஆமாங்க சார்.
ஸோ அது ஒரு ஒரு ஆனால் தேமுதிக இப்போ அவங்க அணிக்கு வர்ற மாதிரி தெரியல. அப்புறம் என்ன விஜயகாந்த் பிறந்த நாளைக்கு பெரிய முக்கியத்துவம் தரணும். ஸோ அது அடிபட்டு போச்சு. விஜயோட திருமண நாள் அதை அவர் பெருசாக பண்ற மாதிரி தெரியல. அதனால அந்த டேட்ல இருந்த கவர்ச்சி வந்து ஆரம்பத்துல இருந்த கவர்ச்சி இப்போ இல்லை போல இருக்கு. இல்லைன்னா யூஸ்வலா போலீஸ் பெர்மிஷன் தரலைன்னா எந்த கட்சியா இருந்தாலும் கோர்ட்டுக்கு தாங்க போவோம்.
ம்.
கோர்ட்டு சில நிபந்தனைகளை விதிக்கும். போலீஸ் தரப்பு ஒரு பெட்டிஷன் போடுவாங்க, எங்களுக்கு இந்த இந்த மாதிரி அப்ரிஹென்ஷன் இருக்கு, டிராபிக் ஜாம் ஆயிரும் அது இதுமாங்க. அப்புறம் இவங்க இதே காரணத்தை சொல்லி டிராபிக் ஜாம் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இத்தனை வாகனம் வரணும் அத்தனை வாகனம் விக்கிரவாண்டிக்கு அதே ப்ராப்ளம் வந்துச்சுல. அப்படி ஒரு நிபந்தனைகளோட கோர்ட்டு அனுமதி கொடுத்துருங்க. கோர்ட்டு அனுமதி மறுக்கவே மறுக்காது. ஸோ குறிப்பிட்ட தேதியில நடத்தலாம். ஆனாலும் ஏன் இந்த முடிவை எடுக்கிறார்கள்னா இன்னும் வேலை முடியலைன்னு தான் நான் அப்படிதான் என்னோட நண்பர்கள் சொல்றாங்க.
சார், ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். இப்ப நீங்க கடந்த காலத்துல குறிப்பிட்டிருக்கிறீங்க திமுகவும் அதிமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கிகள் அப்படின்னு எம்ஜிஆர் அவர்களே முதலமைச்சர் சட்டமன்றத்துல பேசியதெல்லாம் குறிப்பிட்டிருக்கீங்க. ஐந்து விஷயங்கள் குறிப்பிட்டிருந்தாருங்க. இப்ப ஓபிஎஸ் அவர்கள் சமதூரத்துல நிறுத்துங்க, தமிழ்நாட்டுக்கு எதெல்லாம் பாஜக அல்லது மத்திய அரசு வஞ்சிக்கிறதோ அதையும் பட்டியல் எடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கையும் தொண்டர்களுக்கு கொடுத்திருக்கார். கூட்டணி குறித்தெல்லாம் எதுவும் பேசிக்க வேண்டாங்கிறதையும் கொடுக்கிறாருன்னு பார்த்தா அது வந்து ஒரு இடத்துல ரெண்டு பேரையும் சமதூரத்துல வைக்கிறதா பார்க்க வேண்டியிருக்கா, இல்ல மாநில உரிமை குரலுக்கான ஒரு ஜெயலலிதா அம்மாவுடைய அந்த ஃபார்முலா ஒருவேளை அதை நோக்கி நகராருன்னு பார்க்க வேண்டியிருக்கா சார்?
எம்ஜிஆர் அவர்கள் மட்டும்தாங்க அந்த இரட்டை குழல் துப்பாக்கி உதாரணம். ஜெயலலிதாமா அந்த உதாரணத்துக்குள்ள போகவே இல்லை. என்ன காரணம்னா எம்ஜிஆர் திமுக பாலிடிக்ஸ்ல இருந்து வந்தாரு. ஸோ அடிப்படையான சில விஷயங்களை வந்து அவர் ஒத்துக்கிட்டாரு. ஜெயலலிதாமா திமுக பாலிடிக்ஸ்ல இருந்து வரல. அதனால அவங்க திமுக எதிரிங்கிற அந்த எதிரி பிரின்சிபிள் தான். திமுகவுக்கு எதிரான ஓட்டு நமக்கு வரணும், அவ்வளவுதான். அதுல சிம்பிள் தான். அப்போ ரெண்டு பேரையும் சமதூரத்துல வைக்க வேண்டுங்கிற எம்ஜிஆர் பாலிசியை ஓபிஎஸ் அடாப்ட் பண்ணார்னா இன்னை தேதிக்கு அது வந்து திமுக பி டீம் அவருங்கிற அந்த வாதத்தை தான் வலுப்படுத்தும். திமுகவுக்கு நஷ்டம் இல்லை. அதுல ஓபிஎஸ்க்கு நாலு சீட்டு தான் அவரோட எய்ம்னா அவருக்கும் நஷ்டம் இல்லை. தேர்தல் நின்று ஜெயிச்ச பிறகு இந்த பாயிண்ட் எதுவுமே கிடையாதுங்களா. இன்னைய தேதிக்கு திமுகவுக்கு அட்வான்டேஜா தானே தெரியுது. அதுல என்ன சந்தேகம் இருக்கு? நாலு அணியா பிரிய போகுது, அஞ்சு அணியா பிரிய போகுதுன்னா திமுகவுக்கான அட்வான்டேஜுங்க. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருந்தாலே போதும்.
ஆனால் அதனாலதான் பிஜேபியும் அது யோசிக்குது. அப்ப அவங்களுக்கு தெரியாத கணக்கு இல்லைங்களா, இந்த கணக்கு எல்லாத்துக்கும் தெரியும்ல. அப்ப பிஜேபி வந்து பிரதமர் புறக்கணிக்கிறார் அப்படிங்கிறத கடைசியா சொல்றாங்க. அதுக்கு முந்தைய அமித்ஷா பல முறை புறக்கணிச்சிட்டாரு, பிரதமர் ஏற்கனவே புறக்கணிச்சதுதான். ஓபிஎஸ் வந்து என்டிஏ கேண்டிடேட்டா இருந்த காலகட்டத்துக்கு பிறகு ஓபிஎஸ்க்கு என்டிஏல செல்வாக்கு இல்லை. ஏன்னா எடப்பாடியை கூப்பிட்டு சேர்க்கும் போது அவங்க ஓபிஎஸ் எங்க கன்சல்ட் பண்ணாங்க?
இன்னும் சொல்ல போனால் ஓபிஎஸ் கேண்டிடேட்டா நின்ன அதே ஊருக்கு தான் பாம்பன் பாலம் திறக்க வந்தாரு.
ஆமா, அதே தொகுதி தானேங்க, அதே தொகுதி தான் வந்தாரு. அப்பவும் அவர் கூப்பிடல. அப்போ மிக இயல்பாக ஓபிஎஸ்க்கு என்டிஏல பெரிய ஹோல்டு இல்லை. ஓபிஎஸ்க்கே ஹோல்டு இல்லைன்னா அவரை சார்ந்து இருக்கிற எம்எல்ஏக்களுக்கும் ஹோல்டு இல்லை. இது ஒரு சிக்கல். அப்போ ஒரு காரணமாக தான் அது சொல்லப்படுது. மற்றபடி என்டிஏல ஓபிஎஸ்க்கு பெரிய வாய்ப்புகள் எதுவும் இல்லைங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் கடைசியில் இதே மாதிரியான பலாப்பழத்தில் ஏதாவது ஒரு தொகுதியில் நிற்கலாம், அவ்வளோதான். அது சரியா வராது. அதை விட திமுக கூட்டணிக்கு போகலாங்கிற முடிவு அவர் எடுத்திருக்கலாம். திமுக வந்துங்க அது கூட்டணியை விஸ்தரிக்க பார்க்குது. அந்த கூட்டணி வந்து உண்மையிலேயே கிரௌடட் இல்லையா? ஆனாலும் இன்னமும் ஆள் சேர்க்க தயாரா இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு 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 ஃபீல் இருக்கு, நம்ம எந்த இதையும் விட்டுறக்கூடாது, அது ஒரு ஓட்டும் முக்கியம் தானே,
சிந்தாம சதறாம வாக்குகள் எவ்வ வர வரைக்கும் அப்படின்ற.
லாபம் இருநூறு தொகுதி இலக்குன்னு சொல்லும்போது எல்லா ஓட்டும் வந்தாகணும்ல.
அதே போல முதலமைச்சரை பார்க்க போகும்போது ஓபிஎஸ் தான் போறாரு. அந்த ரெண்டு சிட்டிங் எம்எல்ஏஸும் போகல. அவங்க இன்னும் ஒரு குழப்பமான மனநிலையில இருக்காங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கு.
அதாவது அதிமுக வந்து ஓபிஎஸ் அணியை உடைக்கணும்னு நினைச்சதுன்னா எடப்பாடிக்கும் மனோஜ் பாண்டியனுக்கும் சீட்டு கொடுக்குறோன்னு அப்படியான ஒரு விஷயத்தை கசிய விட்டாலே அது உடஞ்சிரும். அரசியல் அல்டிமேட்டா நான் முதல்ல சொன்னதாங்க, பாம்புக்கும் பாம்பாட்டிக்குமான உறவு தான் அது. அல்டிமேட்டா ஜெயிக்கணுங்க, நம்ம தொகுதியிலேயாவது ஜெயிக்கணும். கட்சி ஜெயிக்குதோ ஜெயிக்கலையோ நம்ம ஜெயிக்கணும்ல. அப்போ அந்த ரெண்டு எம்எல்ஏக்களுக்கும் அதுதானே முக்கியம். அதிமுகவுக்கும் அங்க ஒரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவும் அது ஓகேன்னு சொன்னாலும் சொல்லும். ஏன்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டோட பிற பகுதிகளில் தான் அவங்க வந்து நிறைய செலவு பண்ணிருக்காங்க, ஒரத்தநாடு பகுதியில் செலவு பண்ணல. அப்போ ஒரத்தநாடு ஓகே, மனோஜ் ஓகே, கன்னியாகுமரிக்கே போகலைங்களா இவர்? எடப்பாடி பழனிசாமியோட டூர் ப்ரோக்ராம்ல கன்னியாகுமரியே இல்லை. கன்னியாகுமரியில் இருக்கிற தொகுதியில் கொஞ்சம் திமுக ஜெயிச்சிருக்கு, கொஞ்சம் அதிமுக பிஜேபி ஜெயிச்சிருக்கு. அது இப்போ இருக்கிற பிஜேபியோட காம்பினேஷன் போட்டு பார்த்தா. அப்போ கன்னியாகுமரிக்கு அவர் போகலை. மனோஜ் பாண்டியனோட தொகுதிங்கிறது பார்டர், அதாவது ப்ராக்டிகலி ஸ்பீக்கிங் இப்போ அது தென்காசி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கணும், இல்லைன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல ரீட்டைன் ஆகணும். ஆனால் பார்டர் ஓட்டு வங்கி பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி ஓட்டு வங்கி வந்து ஒரே இடத்துல தான் இருக்கு. பழைய தென்காசி அது டிகே ஏரியா தாங்க, திருநெல்வேலி கன்னியாகுமரி ஏரியா தான் அது பழசு.
நாங்கள் அடாப்டர் வில்லேஜ் இருபத்தேழு வில்லேஜ் வச்சுருந்தாங்க as agronomist. Twenty seven Gobar gas பிளான்ட்ல இருந்து எல்லாம் அதை போட்டுக்கிட்டு இருப்பேன். டோப் எனக்கு ரொம்ப அத்துப்படி அது. ஸோ கம்யூனிட்டி ஓட்டு வங்கியும் ரிலீஜியஸ் ஓட்டு வங்கியும் அங்கே இருக்குது. இப்போ கிறிஸ்டியன் ரிலீஜியன் ஓட்டு வங்கி இருக்குது, நாடார் கம்யூனிட்டி ஓட்டு வங்கி இருக்குது. அது அது ரொம்ப முக்கியமான ஓட்டு வங்கிங்க. தேவர் கம்யூனிட்டி ஓட்டு வங்கி ரொம்ப முக்கியமான ஓட்டு வங்கி. அப்போ மனோஜ் ஜெயிக்கிறதுக்கும் அந்த ஓட்டு வங்கி தேவை. ஸோ எடப்பாடி பழனிசாமி அதை டச் பண்ணவே இல்லை. ஏன்னா அவருக்கு ஒரு ஒரு பிளான் இருக்கும். சரி, இதில் பெரிய வாய்ப்பு இல்லை, பிஜேபியை பார்த்துக்கிட்டுங்கிறது தான் பிளான். இப்போ இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் நம்ம இந்த மூவை பார்க்கணும். ஒன்று நிச்சயம் என்னன்னா, அடுத்தடுத்து வருகிற பல திருப்பங்களுக்கு தமிழ்நாடு அரசியல் தயாராக இருக்கும்.
மிக நிச்சயமாக சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப ஏர்லியாவே ஸ்டார்ட் ஆன மாதிரி இருந்தது. இப்ப எல்லாரும் பயணத்திற்கு வரப்போகிறார்கள்ங்கிற செய்திகளும் வந்து கொண்டிருக்கிறது. பிரேமலதா ஒரு பக்கம் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க நேற்றைக்கு. விஜய் வருவதற்கான சூழல் இருக்கிறது. சீமான் அவர் வேறு விதமா போயிட்டு இருக்காரு. சோ ஒரு விறுவிறுப்பான மழைக்காலத்துக்கு முன்பாகவே எல்லாமே களை கட்டுதுன்னு நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்த நிலைகளையும் பேசுவோம். உங்க நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.